ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. இதுதான் என்னோட கடைசி வீடியோ. நான் ஒரு 2 நாளாக வந்து வீடியோ போடாததுக்கும் இதான் காரணம். அதை நான் ஃபுல்லாக சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. அதாவது எங்கள் அப்பா அங்கே அட்மிட் ஆகி கிட்டத்தட்ட 10 நாள் ஆச்சு. எங்கள் அப்பாவோட மாத வருமானம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 15லேருந்து ஒரு 17 ரூபா மாத வருமானம். நான் ஸ்டுடியோ தனியாக ரன் பண்ணுறேன். என்னோடய மாத வருமானம் ஒரு 30லேருந்து 35 ரூபா வரும். என் ஆஃபீஸில் வந்து 2 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு சேலரி, இபி பில்லு இதெல்லாம் மேனேஜ் பண்ணி ஓரளவுக்கு ஃபேமிலி ரன் ஆகிக்கிட்டு இருக்கு இத்தனை நாளாக. சரிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி சூர்யா சிக்காவோட மெயின் அவங்க சம்பளம் கொடுத்து தான் நான் வந்து என்னோடய ஆஃபீஸை ரன் பண்ணுன்றது இது இல்லை. அவங்க எனக்கு பழக்கம். எனக்கு யூடியூப்பை பற்றி கொஞ்சம் தெரியறதுனால நான் அந்த அவங்க சேனலை வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் அவங்களுக்கு யாராவது காப்பிரைட் கொடுத்தா க்ளைம் பண்ணுறது, இந்த வேலை தான் பார்ப்பேன். மற்றபடி ஆட்ஸ் வைக்கிறது, ஏதாவது யூடியூப்பில் இஷ்யூஸ்லாம் பார்த்து கொடுப்பேன், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து நான் தனிப்பட்ட முறையில் நான் வந்து யார்கிட்டையுமே நான் வந்து பண உதவின்னு ஒன்று கேட்கல. நான் கேட்டது எல்லாமே இந்த பிசியோதெரபி சென்டர் தான் கேட்டேன் உங்கள்கிட்ட. நீங்கள் அதுக்கும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு ஃப்ரெண்டுலாம் வந்து விஜயவாடா பக்கத்தில் ஒரு இடம் சொன்னாப்புல, அந்த இடத்துக்குலாம் நான் கூகுளில் சர்ச் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம். செக் பண்ணி பார்த்ததுல என்னன்னா, ஒரு நாளைக்கு வந்து 800 சம்திங் என்னமோ கேட்டாங்க. 3 மந்த்து வந்து கோர்ஸ் இருக்குது. 3 மந்த்து வந்து நீங்கள் ஸ்டே பண்ணி நீங்கள் பார்க்கணும், உங்கள் ஃபுட்டு எல்லாமே நீங்கள் தான் பண்ணணும், அதுக்கு நான் வந்து பண்ண முடியாது அப்படின்னு பேசினாங்க. கொஞ்சம் அவங்க பாஷையில் பேசினாங்க அவ்வளோ. அது எனக்கு வந்து கொஞ்சம் புரிஞ்சிச்சு, கொஞ்சம் புரியலை. அதுக்கப்புறம் திரும்பி இன்னொரு இடத்துலையும் பேசினோம். இன்னொரு இடத்துல பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது எங்கன்னா திருச்சியில் பேசினோம். அடுத்து சென்னையில் ஒரு இடத்துல பேசினோம். பேசும்போது மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டேக்கு டே கனெக்ட் பண்ணி தான் சொல்லுவாங்க. ஒன் மந்த்துக்கு அட்வான்ஸாக பே பண்ணணும், ஒரு டேக்கு வந்து இவ்வளவு அப்படின்னு சொல்லி பேசினாங்க. ஓகே, பணம் செலவு பண்ணுறதுலாம் பிரச்சனை இல்லைங்க. என்ன வேணால் பண்ணலாம். என் வீடை கூட விற்கலாம், ஆஃபீஸில் இருக்க கேமரா கூட விற்றுட்டு செலவு பண்ணலாம். எனக்கு முக்கியம் எங்கள் அப்பா தான். நான் அதுக்காக நான் எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கணும்னா தயாராக இருக்கேன். ஆனால் எனக்கு வந்து பேட் கமெண்ட்ஸ் வந்து நிறையா வந்துருச்சு. காரணம் சூர்யா போட்ட வீடியோனால. ஏன்னா அவங்க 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 எப்படி பேசுவாங்க, அவங்க எப்படி வீடியோ போடுவாங்கன்னு தெரியாமல் அவங்க வீடியோ எடுத்து போட்டாங்க. அதனால பேட் கமெண்ட்ஸ் அதிகமாக வந்துருச்சு. இது வந்து நான் தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா உதவின்னு வந்து அவங்களா செய்யணும், நம்மளா கேட்கக்கூடாதுன்ற விஷயத்துல நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். நான் வந்து அந்த மாதிரி கேட்கவும் மாட்டேன். எனக்கு தெரியும் உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. அதாவது பிசியோதெரப்பி சென்டர்ஸ் எங்கே இருக்குது, எங்கே போனால் க்யூர் ஆகுன்ற விஷயத்துக்காக தான் அந்த சேனலில் நான் திரும்பி வீடியோ போட்டேன். இது சம்மந்தமாக வந்து நான் பேசுனதுக்கு காரணம் இதுதான். உங்களோட கமாண்ட், எல்லா கமாண்டுக்குமே அப்பா அதை பண்ணுங்கப்பா, அடுத்த செட்டு பண்ணுங்க, கையை கோர்த்து கையை கோருங்க.
பாருங்க, 1 10 பண்ணுங்க. எல்லா கமாண்டுமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், லைக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் வந்து எனக்காக வந்து திருவண்ணாமலையிலேருந்து அனுப்பிவிட்டீங்க, அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்கள் ஃபேமிலி எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் நேற்று ஒரு கிஃப்ட் வந்துச்சு. 2 நாளாக எனக்குமே காய்ச்சல், நான் ஆஸ்பத்திரி வந்து அடிக்கடி போகிறனால எனக்குமே காய்ச்சல்னால உடம்பு சரியில்லை. என்னால் சரியாக வீடியோ போட முடியல. இனிமேல் தொடர்ச்சியாக வீடியோ போடுறேன். அதுவும் நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் இருக்குது, எனக்கு வர கமாண்டை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா ஒரு யூடியூப்னு ஆரம்பிச்சிட்டோம்னா ஒன்று என்டர்டைன்மெண்ட் இருக்கணும், ஓகேங்களா? இல்லைன்னா நம்ம வந்து என்னோடய பிரச்சனையை சொல்லி நான் வந்து இதுக்காக தான் வீடியோ போடுறேன்ற விஷயம் இருக்கக்கூடாது. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான். இப்போ என்னால் பண்ண முடியாத சுச்சுவேஷன், எனக்கு வேறு வழியும் தெரியல. யூடியூப்பர்கிட்ட கேட்க, அதாவது உங்கள்கிட்ட கேட்கறத விட எனக்கு வேறு வழியும் தெரியல. ஏன்னா எனக்கு நிறையா சர்க்குலேஷன்லாம் எனக்கு தெரியாது. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் வந்து எனக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு தேவையில்லாத கால்ஸ் வந்து நிறையா எனக்கு வந்துக்கிட்டு இருக்கு. சம்மந்தமாக இது குறைஞ்சது தான் வந்துக்கிட்டு இருக்கு நிறையா விஷயங்கள். அதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். சூர்யா சிக்கா இவங்களுக்கு ஆபத்தான விஷயமும் கூட. நான் கண்டிப்பாக அதையும் நான் ஷேர் பண்ணுறேன், சொல்கிறேன் உங்கள்கிட்ட. ரொம்ப நன்றி. இதோட முக்கியமான விஷயம் வந்து எங்களுக்கு வந்து சென்னையிலேருந்து இதை கொடுத்துட்ருக்காங்க, ஈவர்ஸ் ஹெர்பல்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்ட். இது என்னென்னா full and full home make தான். சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அவங்க வீட்டிலேயே பண்ணது. என்னென்னா அவங்க வீட்டில் இஞ்சி, திப்பிலி, இன்க்ரீடியன்ஸ் இல்லைம்மா, இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி டோட்டலாக ஹோம் மேக்கில்.
ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு வாட்டர் can குடிச்சோம்னா சுத்தமாக சுகர் இறங்கிடுது, நார்மலாக வந்துடுது.
ஆமாம், இந்த ஒரு ஸ்பூன் போட்டு நாங்கள் வந்து அப்பாவுக்கு கொடுத்த சுடுதண்ணில் கொடுத்தோம். அதாவது ஒரு ஸ்பூன் போட்டு 1 லிட்டர் வாட்டர் கேனில் ஃபுல்லாக கொடுக்கணும். கொடுத்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக வந்து சுகர் வந்து கண்ட்ரோலில் வந்துருச்சு.
40க்கு வந்துடுது. 40 40
கிலோ 40 வந்துருச்சு. அது வந்து அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, சரி இன்சுலின் வந்து அளவை கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு இது வந்து ப்ரெசென்ட் பண்ணது வந்து ஒரு சிஸ்டர், அவங்க பேர் சொல்ல வேணாம். இந்த மாதிரி ஹெர்பல்ஸ் வந்து எங்களுக்கு இருக்குமானே எனக்கு தெரியாது சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி அப்பா. அவங்க நன்றி சொல்லிருங்கப்பா. இதோட காஸ்ட் எனக்கு தெரிஞ்சுப்பா 1000 இருக்கும்பா. ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இது.
பவர்ஃபுல்லானது, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா நன்றி. அவர் நல்லா கோடான கோடி நன்றி, நன்றி. அவங்கள பார்த்து நான் நன்றி சொல்லணும். அவங்கள பார்க்க முடியலை. அவங்கள அனுப்பிவிட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றியை தெரிவிச்சுடுங்க.
நம்மளுக்கு வந்து இப்போ நிறையா வந்து நம்மளுக்கு அட்ரஸ் கேட்குறாங்கப்பா.
ஆ.
அட்ரஸ் கேட்குறாங்க இந்த மாதிரி போட்டு விடுறதுக்கு.
சரி, ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இது நான் இது அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் நான் கடமைப்பட்டிருக்கேன். இது அனுப்புனதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. வேற என்னப்பா?
வேற என்ன ஒண்ணும் இல்லை.
ஆமாம், என்னால் வீடியோ போடாத காரணம் இவர் தான். ஒரு எந்திரிச்சு நடக்க முடியல, நடக்க முடியல, வலிக்குது அப்படின்ட்டாரு. அப்புறம் இன்னைக்கு வீம்புக்கு எடுத்து சொல்லி வர சொல்லி ஒரு பிசியோதெரப்பி அப்போ அடுத்த செட்டு போடுங்க ரெடி பண்ணி சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 2 நாள் வீடியோ போடல, I am very sorry. இனிமேல் நான் தொடர்ச்சியாக வீடியோ போடுறேன். அதுவும் நீங்கள் போடுற கமாண்டை பொறுத்து இருக்கு. இதெல்லாம் வீடியோ போடுறது காரணம் சூர்யாக்கா தான். அதாவது அவங்க வந்து என் மேல உள்ள அக்கறையில் வந்து கேட்டாங்க. நிறையா கமாண்ட் வந்து படிச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப டிஸ்பாயிண்டடாக இருந்துச்சு. ஒரு ஒரு கமாண்ட் வந்து ரொம்ப எனக்கு ஒரு மோட்டிவாக இருந்துச்சு. நான் டிஸ்பாயிண்ட் கமாண்டை வந்து அவாய்ட் பண்ண மாட்டேன். மோட்டிவ் கமாண்டை வந்து ஏற்றுக்கிட்டு அதை மட்டும் அவாய்ட் பண்ணுற பழக்கம் எனக்கு கிடையாது. எனக்கு அந்த கமாண்டும் எனக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நிறையா பேட் கமாண்ட் போட்டீங்க. எனக்கு அதை படிக்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் நான் ஏதாவது ஒரு தப்பு பண்ணால் அதை மாற்றிக்கணுன்றத ஒரு இது எனக்கு கொடுக்குது. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். Thank you so much. எனக்கு யார் கால் பண்ணாங்க, என்ன பேசுனாங்கன்ற வீடியோவையும் நான் அடுத்து உங்களுக்கு அனுப்பி விட்றேன். நான் அந்த பிரச்சனைக்கு இன்வால்வ் ஆக வேணான்றதுக்காக தான் அவ்வளோ தூரம் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்னை இன்வால்வ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதையும் நான் உங்கள்கிட்ட எதுவுமே மறைக்க மாட்டேன். எல்லாமே ஓப்பனாக இருப்பேன். நீங்கள் ஏதாவது என்கிட்ட கேட்கணுன்னாலும் கேட்கலாம். Thank you so much. எனக்கு இது ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேர் எனக்கு பணம் போடணும்னு முயற்சி பண்ணியிருக்கீங்க. அந்த எண்ணங்கள் வந்ததுக்கும் ரொம்ப நன்றி. அப்பா, நம்மளுக்கு பணம் போடுறதா வந்து ஒரு சில பேர் பேசிகிட்டே இருக்காங்கப்பா. அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுங்க. ஏன்னா நம்மளுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வர்றதே பெரிய விஷயம், புரியுதுங்களா?
கண்டிப்பாக.
அதனால அவங்களுக்கு நன்றி. அவங்க என்ன அவங்க யோசிச்சதுக்கும் நம்மளை கொடுக்கணும்னு யோசிச்சதுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுப்போம். நம்மளுக்கு கொடுக்க வேணாம்.
கொடுக்கணும்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ஆமா.
ரொம்ப கஷ்டப்படுறவ நான் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன் மதுரை பெரியாஸ்பத்திரியில்.
இதனால் வரைக்கும் அப்பா யார்ட்டையுமே ஒரு ரூபா கூட வாங்கினது கிடையாது.
நான் யார்ட்டையும் நான் நிறையா உயிரை காப்பாற்றிருக்கேன். இந்த வீல் சேரெல்லாம் பயங்கரமாக வேலை பார்ப்பேன்.
ஆமா, இதே கண்டிஷன்ல இருக்க ஒரு நபரை வந்து எங்க அப்பா அவங்கள மட்டும் இல்லை, பல பேர்த்த இந்த ஜிஹெச்ல வந்து ஒரு 8 வருஷமாப்பா, 8 வருஷமா 7 வருஷமா 10 வருஷமா இருக்கீங்க.
என்னை விரும்பி கேட்பாங்க. அளவுக்கு ஆக்கியிருக்காரு. 10 வருஷம்.
10 வருஷமா இந்த ஆஃபீஸ்ல இருந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து பல பேர்த்த க்யூர் பண்ணியிருக்காரு. இங்க வந்து கேட்டாலே எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு ஓடி ஆடி வேலை பார்த்த ஒரு நபர் வந்து இப்படி இருக்கிறதா இங்க இருக்கவங்க எல்லாருமே சங்கடப்படுற விஷயம் தான். அதனால நான் க்யூர் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும் நான் வேலைக்கு அனுப்பி, வேலைக்குன்னா அவர் க்யூர் ஆகிட்டார், நல்லபடியாக ஆகிட்டாருன்னா வேலைக்குன்னு இல்லை, நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணுறதுக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் மறுபடியும் அனுப்புவேன். நானும் சேர்ந்து வருவேன்றதையும் உறுதிப்படுத்திக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you so much. உங்கள் கமாண்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு நன்றி. Thank you so much. ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களாப்பா மக்களுக்கு இது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஒரு நபர் ஃப்ரீயாக கொடுத்த நண்பருக்கு ரொம்ப நன்றி. அவர் நேரடியாக பார்த்து நான் நன்றி சொல்லணும், பார்க்க முடியவில்லை. நேரடியாக நாங்கள் நீங்கள் பார்த்தே நன்றி சொல்லிடுங்க. ரொம்ப நன்றி. நல்லா ஓடி ஆடி நல்லா நடந்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு எனக்கு கை கால் லேசாக வளைச்சிருச்சு, நடக்க முடியாத சூழ்நிலை.
சரி, okay, thank you so much. அடுத்த வீடியோ பார்ப்போம்.